பணியாளர்களுக்கு 20% போனஸ் வழங்க கோரி மற்றும் பல ஆண்டுகளாக சேலம் மாநகராட்சியில் பணிபுரிந்து வரும் தினக்கூலி தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி நடைபெறும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் அருமை தோழர் பூபதி அவர்களே மற்றும் முன்னிலை வகித்துள்ள தோழர்களே மற்றும் எனக்கு முன்பு நல்லதொரு கருத்துரை வழங்கியுள்ள அருமை தோழர்களே, இங்கே கூடியிருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய சாதியற்றோர் பேரவை சார்பாக உங்கள் கோரிக்கை வெல்லட்டும் வெல்லட்டும் என்று வாழ்த்துக்கள் கூறுகிறேன். முதலில் தோழர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த போராட்டம் என்பது நாம் தொடங்கிய போராட்டம் அல்ல. இந்த போராட்டம் என்பது தொடக்கப்பட்டது இந்த அரசால் நாம் போராட தூண்டப்பட்டிருக்கிறோம். கடந்த அக்டோபர் மாதம் சென்னையில் 10 அம்ச கோரிக்கை வச்சு அங்க இருக்கிற தூய்மை பணியாளர்கள் போராடினாங்க. அதற்கு பின்பு பார்த்தீங்கன்னு சொன்னா காத்திருப்பு போராட்டம் நடத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் அங்க இருக்கிற பெண்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் சோறுக்கு ஒருவேளை சோத்து கூட இல்லாம வழி இல்லாம அந்த மக்கள் வெயில்ல போராடினாங்க, மழையில நனைஞ்சாங்க. இப்படி துன்பப்பட்டு ஒரு மாத காலமாக தங்களுடைய கோரிக்கைக்காக அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துனாங்க. பாடி பாடி குத்துனாலும் பதிர் அரசாகுமா இல்லையா? இந்த அரசு என்ன சொல்லுது? திராவிட மாடல் அரசுங்குது, சமூக நீதி அரசுங்குது. இது உண்மையாலுமே சமூக நீதி அரசா என்ற கேள்வி நமக்கு இருக்குது. எனக்கு என்ன தோணுதுன்னு கேட்டேன்னா, இது சமூக நீதி அரசு அல்ல, மனுநீதி அரசு நான் சொல்றேன். திராவிடம் பேசக்கூடிய இந்த மு.க. ஸ்டாலின் உண்மையாலுமே இவர் கருணை உள்ளம் கொண்ட நீ சமூக நீதி அரசு என்று சொன்னால் அடுக்கப்பட்ட மூட்டையில் அடிமூட்டையாக இருக்கக்கூடிய இந்த அருந்திய மக்கள், ஆதிராவிடர் மக்கள், இந்த கடைக்கோடியில் வேலை செய்யக்கூடிய தூய்மை பணியை நீங்க பணிநிரந்தரம் செஞ்சிருக்கணும். காவல்துறை காக்கி சட்டை போடுது, அதுக்கு எல்லாம் என்ன பண்றான்? சல்யூட் அடிக்கிறான். நம்மளும் காக்கி சட்டை போடுறோம், நம்மளும் என்ன சொல்றான்? டேய் இங்க வாடான்றான். அதே மாதிரி காக்கி சட்டைய ஒரு காவலரை போய் யாராவது வாடான்னு சொல்லிட்டா அவன் இருப்பானா? அவன் கை கால் ஒடிச்சிட மாட்டான். ஆக நாம் எப்படி காவலர்கள் இந்த நாட்டுல வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை பாதுகாப்பு.